ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காலையில பரபரப்பா ஓடுற இந்த ஒரு நேரத்துல குன்னத்தூர் பாருங்க பயங்கரமா இருக்கு. நீங்க பாருங்க செம்மறியாட்டை பாருங்க, தர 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 எடுத்துட்டு போறாரு பாருங்க அவரு. அது போகவே மாட்டேங்குது, தர தர எடுத்துட்டு போறாரு பாருங்க. பாரு பாவம். கரண்டி பணியாரம் நான் வாங்கியிருக்கேன். உள்ள கட்டைக்குள்ள சிக்கி எடுத்துட்டு போற வெளியே வந்துருச்சு. ஆண்டவரே, சரி, ஐயோ ஐயோன்னு கத்தி தர தரன்னு எடுத்துட்டு போறாரு. ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இங்க ஆடு மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆடு, கோழி, ஆட்டு தோல், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோட ஆட்டு கட்டுற கயிறு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆட்டு கட்டுற கம்பி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோழி கட்டுற கயிறு எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க காலை எவ்வளவு தூரத்துல வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலை உணவு வந்து பாத்தீங்கன்னா டிஃபன் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து அதை நம்ம சாப்பிட போறோம். வாங்க பார்ப்போம். தங்களை அன்புடன் வரவேற்கிறது. Welcome you. So hey friends, welcome back to our channel. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க பாருங்க, பின்னாடி பாருங்க, குன்னத்தூர் சந்தையில பாத்தீங்கன்னா எல்லா ஆடுகள் வந்து வந்திருக்கு. வாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன ஆடுகள் வந்து எந்தெந்த ரகத்தை சேர்ந்தது, எந்தெந்த ஊர்ல வருது எல்லாமே வந்து பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஆடு மட்டும் கிடையாது, ஆடு, கோழி, அப்புறம் ஆட்டு கட்டுற கயிறு, கோழி கட்டுற கயிறு, ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா வகையான சார்ந்து எல்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க, ஆடு கயிறு, கோழி கயிறு எல்லாமே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாத்தீங்கன்னா ஆணிங்க, ஆடு கட்டுற ஆணி எல்லாம் வருது சரிங்களா? அப்புறம் கட்டல் கட்டை. குன்னத்தூர் சந்தையில எதுவுமே இல்லாமலாம் இல்ல, எல்லாமே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, என்ன ரேட்டு போயிட்டு இருக்குது?
மொத்தம் ரேட்டு 4 ரூபா.
4 ரூபாய்ங்களா? எவ்வளவு ரேட்டு வருது?
100 ரூபா வருது.
100 ரூபா வருதுங்களா? எத்தனை வருஷம் வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 15 வருஷம் கழிச்சு.
ஓகே. ஆடு கோழி மட்டும் கிடையாது, வாத்தும் வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆடு கறி வெட்டுற கட்டையெல்லாம் வருதுங்க. பாருங்க, இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா கிலோ கணக்குல கொடுத்துட்டு இருக்காங்க. கிலோ எவ்வளோங்கக்கா? இது எத்தனை வருஷம் வந்துட்டு இருக்கீங்க? 10-5 வருஷம் வந்துட்டு இருக்கீங்களா? உங்க பேருங்கக்கா?
என் பேர் ராஜேஷ்.
ராஜேஸ்வரி. கறி வெட்டுற கட்டை வந்து பாத்தீங்கன்னா ராஜேஸ்வரி அக்கா கடை கண்டிப்பா வாங்க, குன்னத்தூர்ல கண்டிப்பா வாங்கிக்கலாம், அனுசரிச்சு பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களாக்கா? ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுத்தோல்லாம் வந்து கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, இங்க வந்து பாருங்க. வாங்க, நம்ம அண்ணா கிட்ட பேசுவோம் வாங்க. என்ன ரேட்டு?
தோல் 50 ரூபா. 50 ரூபா பீஸ் 50 ரூபா, 100 ரூபா, 200 வரைக்கும் இருக்கு.
பீஸ் 50 ரூபா. சரி சரி, ஓகே. வாரம் வாரம் வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், வாரம் இருக்கு.
Okay okay. எந்த ஊருங்கண்ணா?
இங்கே நான் முடத்தூர் கோபி.
மடத்தூர் கோபிங்களா? சரி சரிங்க, சரி, ஓகே.
சரி சரி, சங்கர்.
உங்க பேருங்கண்ணா? சங்கர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா வாழைத்தாரும் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. பாருங்க, இந்த அக்கா தான் வாழைத்தார் வந்து வீக்லி ஒன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு தார் என்ன ரேட்டுமா? இந்த தார் 800ங்களா? சரி சரி சரிங்க. அது 500. சரி சரிங்க.
300 ரூபா.
என்னத்துக்கு இந்த கிளி இப்படி ஏறி போகுது?
சரி, ஓகே ஓகே. மொந்தக்கா 300 ஃப்ரெண்ட்ஸ். ஓகேண்ணா, ஓகே, நன்றி. உங்களுக்கு தேவையான எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். பாருங்க, கத்தி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், பூட்டு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்தைக்கறி சாப்பிட போறோம். வாங்க போவோம். ஏன்னா நம்ம ஆடுகள் விற்பனை பண்றதுக்கு வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா காலை உணவா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க சந்தைக்கறி. வாங்க, அங்கதான் சாப்பிட போறோம். வாங்க பார்ப்போம். அப்பதான் சமையல் ஆயிட்டு இருக்கு சந்தைக்கறி. ஓகேங்களா? இப்பதான் ஒரு கரெக்டா வெங்காயம் போட்டிருக்காங்க. கரெக்டா டைமுக்கு நாமளும் வந்துட்டோம். நம்ம அண்ணா தான் குன்னத்தூருக்கு வந்து வந்துருக்காரு. அவர் கொஞ்சம் பிஸியா இருக்காரு, அவர் பேச முடியாது. ஓகேங்களா? ஃப்ரீயா இருக்கும்போது நம்ம பேசிக்கலாம். ஓகேங்களா? அங்கேதான் சாப்பிட வரப்போறோம். வாங்க நண்பர்களே பார்ப்போம். பாருங்க எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு, கூட்டமா இருக்கு. எப்பவுமே இவங்க வாரம் ஒரு முறை வந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கன்னா சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே பாருங்க, காலங்காத்தால இவ்வளவு பரபரப்பான சூழ்நிலையில எந்த அளவுக்கு வந்து ஆட்டு விற்பனைக்கு வந்திருக்காங்க, கோழி விற்பனைக்கு வந்திருக்காங்க, எவ்வளவு பெரிய கூட்டம் பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வீடியோல காட்டுறேன், சரிங்களா? இங்க பாருங்க எவ்வளவு கூட்டத்தை பாருங்க. எத்தனையோ மக்கள் வந்து பாத்தீங்கன்னா காலை உணவா வந்து இங்கதான் சாப்பிட்டு இருக்காங்க. இங்க வந்து விற்பனைக்கு வரவங்க எல்லாருமே இங்கதான் வந்து சாப்பிடறதுக்கு வருவாங்க. சரிங்களா? நம்ம அண்ணா கடைக்கு தான் மட்டன் ஆயிட்டு இருக்கு. கருவேப்பிலையோட சேர்ந்து அண்ணா கிளறிட்டு இருக்கிறாரு பாருங்க, பயங்கரமா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க, தண்ணி ஊத்தி கலக்கிட்டு இருக்காரு, குமிஞ்சிட்டு கலக்கிட்டு இருக்காரு பாருங்க. அடுப்பை பார்த்து எவ்வளவு புகையில இந்த அளவு கலக்கிட்டு இருக்காரு. மக்கள் வரக்கூடிய மக்களுக்காக தான். பாத்தீங்கன்னா அவர் பேர் சுப்பிரமணி. அவர் வந்து ரொம்ப ரொம்ப வருஷமா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டே தான் இருக்கேன். நம்ம வீட்டுக்கு ஆடு வாங்குறதுக்கு நான் இங்கதான் வந்துட்டு இருக்கேன். நல்ல மனுஷன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டத்துல நீதான் இப்பதான் உட்கார போறோம். நம்ம தலைவர் இருந்துச்சாருன்னா உட்காந்துடலாம். சரி சரி, நீங்க சாப்பிட்டாச்சா? இனிமேல் தானா? 1 மணி ஆயிருமா? சரிண்ணா, ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், காலையில பரபரப்பான சூழ்நிலையில 4 மணிக்கு எந்திரிச்சு ஆட்டு சந்தைக்கு வந்தாச்சு. இப்பதான் ஃபர்ஸ்ட் பைட் எடுத்து சாப்பிட போறேன். சுட சுட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பாருங்க, நல்லா கொழுப்பு கறியா இருக்கு. கொழுப்பு கறி எடுத்து இந்த ஒயிட் சாப்பாட்டுல வச்சு சாப்பிட்றப்போ அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்கு. பாருங்க கூட்டத்தை பாருங்க, நிறைய பேர் சேல்ஸ் பண்ண வராங்க, நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டா இருக்கு. இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணதுக்கு பெஸ்ட் ஒர்த்து. அதாவது திருவிழால போயிட்டு சாப்பிடுவாங்களா, எனக்கு சிரிப்புலேயே தெரியும் எல்லாம் டேஸ்ட் நல்லா இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃபர்ஸ்ட் வெளியே வந்து வீடியோ எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பாடு மொத்தம் சாப்பாடு சூப்பரா இருக்கு, தப்பு சொல்ல முடியாது.
நல்லா கொழுப்பு கறியா வச்சு நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கு. மறக்காம நீங்களும் வாங்க குன்னத்தூருக்கு. இந்த மாதிரி நிறைய பேரோட சேர்ந்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கு. அடுத்து நாட்டுக்கோழி குழம்பு ஊத்துறாங்க, பாத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோல முதல்ல சொல்லியிருப்பேன், கரண்டி ஆம்லேட் வந்திருக்கு ஓகேங்களா. அது சாப்பிட்டு போட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போறேன், வாங்க பார்ப்போம். நல்லா கொலை சட்டிக்கிறப்போ சொர்க்கமே சூப்பரா இருக்கு. நான் போய் சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. ஒரு விருந்து சாப்பாடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. கண்ணுல தண்ணி வருது ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷம். சூப்பரா இருக்கு. கார சாரமா சூப்பரா இருக்கு. போட்டு கொட்டுது. பனியார சைஸ் வருது. இந்த கறி பீஸு, பனியார பீஸு, இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றப்போ அல்டிமேட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நான் உங்களை சாப்பிட்டு வந்து பாக்குறேன். மறு சாப்பாடு வாங்கியாச்சு. பாருங்க, தயிர் பாருங்க, மறு சாப்பாடு வாங்கியாச்சு. பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தயிர் வந்திருக்கு. வாங்க தயிரோட சாப்பிடலாம். நல்லா குழம்பு சட்டிக்கலாம். வேறு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கரண்டி ஆம்லெட்டோட சேர்த்து சாப்பிடும்போது பயங்கரமா இருக்கு. வேற லெவல் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தயிரோட சாப்பிடும்போது இந்த ஆம்லெட் கலந்து சாப்பிட்றப்போ வேற லெவல் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் பைட் போய்க்கலாம், வாங்க சாப்பிடலாம். ஓவராலா சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜெகநாதன் கடையில வந்து பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில வாரம் திங்கட்கிழமையானா நடந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. சந்தைக்கறிக்கு இங்க வந்து சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா மறக்காம குன்னத்தூர் வந்தீங்கன்னா ஜெகநாதன் கடைக்கு வாங்க, சூப்பரா இருக்கும். வந்து சாப்பிட்டு பாருங்க. எனக்கு நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி தெரியல, நீங்க வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. சரி, குன்னத்தூர்ல இருக்கிற சந்தை வந்து பாத்தீங்கன்னா கடையோட பேரு, கடையோட அமௌண்ட் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பின் பண்ணி விடுறேன் சரிங்களா. மறக்காம நீங்களும் வாங்க குன்னத்தூருக்கு. ஆடுகளை பார்த்தோம் ஓகேங்களா. அது எந்தெந்த ஊர்ல இருந்து வருதுன்னு அதை பார்த்தோம், என்ன ரகம் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோழிகள் பார்த்தோம், அப்புறம் ஆட்டு தோல்கள் வருது பார்த்தோம், ஆடு எங்க கட்டுறாங்க அது நம்ம பார்த்தோம் ஓகே. குன்னத்தூர் சந்தைக்கு வாங்க, வாரம் ஒரு முறை திங்கட்கிழமையானா நடக்கும். ஏன்னா குன்னத்தூர் சந்தையில எல்லாமே கிடைக்குது சரிங்களா. ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. மறக்காம நம்ம சேனலுக்கு பாத்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பையன் தான் சொல்லி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.